ஸ்ரீசைலேசதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜா மாதரம் முனிம் ரம்யஜா மாத்ரு யோகேந்திர பாதரேகாமயம் சதா ததா யத்தாத்மசத்தாந்த ராமானுஜமுனிம் பஜே. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் ஆதயாமனவத்யமாமஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். நீலாதுங்கஸ்தனகிரி சுத்த உத்போத்திகிஷ்டம் பாராத்யம் தம் சமத்யாவயந்தி சோச்சிஷ்டாயாம் சிகிளிதம் யாபலாத் கிருத்தபுங்க்தே கோதாதஸ்யை நம இதம் இதம் பூய ஏவாஸ்து பூயா. உன் கோயில் என்கால் சூழவும் உன் பாதம் என் கண் காணவும் நின் பாடலென் வாய் பாடவும் நின் காரியம் கை செய்யவும் வன்காது நின் புகழ் கேட்கவும் என் நெஞ்சம் நீள்நினை உண்ணவும் நன்காக நல்வரமே அருள் நாராயணா நாராயணா. ஒரு பொழுது நின்னடிக்கு ஒழுமவரை அழகநகர் ஒன்னிதிக்கு இறைவனாக்கி ஓங்கும் ஐராவதத்தில் ஏற்றி ராணியுடன் உம்பருலகால வைத்து பெருகுமையில் ஆண்டவும் இறைஞ்சன் ஆன்முகன் என்ன பிரமலோகத்திருத்தி பெரும்பேரளிக்கு முன் செய்கதனை என் சொல்லவோ பேருருளை ஓத எளிதோ. குருகுரையும் வன்மையுள மாடப் பெருஞ்சுனை குடங்கள் போல் முட்டாழை சூழ் கொள்ளை கதிச்சாலி மைந்து கடைவாய் தோறும் கொப்படித்தொழுகுபாலும் திரிகுவரு நட்டை கருங்கோட்டு மேதிகள் சிறுக்கன்னிருக்கிறங்கி செழுமுலை சுரந்தொழுகு பாலும் வயல் மேவுதன் திருமல்லி வளநாடியே. ஆண்டாள் திருவடியிலே சரணம். இப்போ கடைசியாக சொன்னது ஆண்டாள் சந்திரகலா மாலை அப்படின்னு ஒரு 16 பாடல்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் சுவாமி அப்படி ஒருத்தர் எழுதியிருக்கார். அதுக்கு அலங்காரம் தேவராஜ ஐயங்கார் அவர்கள் உரை எழுதியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஆண்டாள் சந்திரகலா மாலை இப்படி நிறையா ஆண்டாள் மேலே ஆங்காங்கே நிறைய பாடல்கள் இருக்கிறது. இன்றைக்கி நாம் பார்க்க இருப்பது தூமணி மாடத்து சுற்றம் விளக்கரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் மாமீர் அவளை எழுப்பீரோ உம்மகள்தான் உமையோ அன்றி செவிடோ அலந்தலோ ஏமப்பெருந்தியில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இன்றைக்கு பார்க்க வேண்டிய பாடல். அதில் நேற்று வரைக்கும் ஒருவராக எழுப்பி கொண்டு வருபவர்கள் இன்றைக்கு 9வது பாட்டு.
ஒரு ஆயர் பெண்ணுக்கு இளைய பெண்ணுக்கு வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறார்கள். அது வீடுன்னு சொல்ல முடியாது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய தூபம் கமழ, அந்த மாளிகையா இருக்கு. அது எப்படி இருக்குன்னு ஆயர்பாடியில் செல்வ செழிப்புக்கு இது ஒன்று. வைரங்களாலும் நவரத்தனங்களாலும் கட்டப்பட்ட மாளிகையா இருக்குது. அவள் எனக்கு என்ன என்று பேசாமல் கிடக்கிறாள். ஏன் இவள் இப்படி இருக்கிறாள் என்று சொல்லி வெளியே உள்ளவர்கள் இருக்கிறார்கள். உடைமையை கொண்டு போவது உடையவனுக்கே பரம் என்று கிடக்கிறாள் ஒருத்தி எழுப்புகிறார்கள். நாம் மாம்நயத்தியதி காகுஸ்தம் தத்தஸ்ய சத் சரிதம் பவேது. அசோகவனத்தில் சீதா பிராட்டி திருவடி ஆஞ்சநேய பெருமான் இப்பொழுதே வாருங்கள் உங்களை கொண்டே இங்கே சேர்க்கிறேன் என்று சொல்லும் பொழுது, அது ராவணனுக்கு தகும், நாமும் அப்படி செய்தால் அவனுக்கு ஈடாகி போவோம். உடமையை கொண்டு போவது உடையவனுக்கு பொறுப்பு. என்னை ஸ்ரீ ராமபிரான் அழைத்து செல்வானாகில் அது அவனுடைய ஸ்வரூபத்துக்கு தகுந்தது என்று பிராட்டி போன்று இவள் கிடக்கிறாள். வெளியிலிருந்து எழுப்பவர்கள் இளைய பெருமாளைப் போலே கைங்கரியத்திலே ஊன்றி நிற்கிறார்கள். உள்ளே கிடக்கிறவள் பரதாழ்வானைப் போலே பகவானுக்கு அத்தியந்த பரதந்திரையாய் இருக்கிறாள். வெளியில் இருக்கும் இவர்கள் உபேயத்தின் இனிமையை அறிந்தார்கள். உள்ளுடையவள் உபாயத்தின் சீர்மையை சிந்திக்கிறாள். வெளியிலுள்ளாரும் முமுட்சுக்களைப் போல எஞ்ஞான்று தலைப்பெய்வேனே, எதனால் வந்து கூடுவன் நான், உடன் கூடுவதென்றுகளோ என்று துடிப்பார்கள். உள்ளே உறங்குபவள் பிராபியம் கைவந்த நித்திய சித்தர்களைப் போலே நிர்பரராய் இருக்கிறாள். துயிலனை மேல் கண் வளரும் அப்படிங்கிற மாதிரியே ஊமையோ அன்று செவிடோ என்று பல பல சொல்லியும் எழுந்திருக்காமையாலே இவள் உபாயத்து அவசாயம் என்ன இஷ்டை என்று தோன்றுகிறது. கீழ்ப்பாட்டில் முக்தர் போலே ஈர்ப்பாள் ஒருத்தி எழுப்பிற்று, இப்பாட்டில் நித்தியர் படியையும் வைத்து முறையை வைத்து ஒரு முறையை வைத்து உடையாள் ஒருத்தியை எழுப்புகிறார்கள். வியாக்கியானம். தூமணி மாடத்து இயற்கையாகவே தூய்மையான ரத்தினங்களாலே கட்டப்பட்ட மாளிகை, ஸ்ரீ வைஷ்ணவருடைய திருமாளிகை. அப்படி தங்களுக்கு மிகவும் உத்தேசமாயிருப்பாள் ஒருத்தி, அவருடைய திருமாளிகை முந்திர முன்னும் அதை வர்ணிக்கிறார்கள். ஹிதாம்சத்துக்கு ஒரு வைஷ்ணவனுடைய கிரக யாத்திரையை அனுசந்திக்க அமையும் என்று ஆழ்வான் அருளிச் செய்வர் என்று ஆறாயிரப்படி வியாக்கியானம். தூமணி மாடத்து நம்மாழ்வார் எம்பெருமானுடைய மாளிகை துவளில் மாமணி மாடமோங்கும் துளைவில்லி மங்கலம் என்று அருளி செய்தார். இவர்கள் அவர் அடியாருடைய மாளிகையை தூமணி மாடம் என்கிறார்கள். அவருடைய மாளிகையை துவளில் மணி மாடம் என்கிறாரே, அது ஒரு காலத்திலே அழுக்கா இருந்தது, பின்னர் அழுக்கு நீங்கி மணிகளாலே சமைக்கப்பெற்றது என்று விளங்குகிறது. இவருடைய மாளிகையானது தூமணி மாடம் என்கையாலே எக்காலத்திலும் மலம் சிறிதுமற்ற மணிகளாலே கட்டப்பட்டது என்று விளங்குகிறது. அந்த மாளிகையின் பரிசுத்தி ஜீவாத்மாவின் தோஷமின்மையை போன்றது. இம்மாளிகையின் பரிசுத்தி பரமபுருஷனின் தோஷமின்மையை போன்றது. இவ்வூரில் கழித்த ரத்தனங்களை கொண்டு போலே காணும் திருத்துளைவில்லிமங்கலத்தில் மாளிகைகள் செய்தார்கள். கழித்து போட்ட மணிகளை வைத்து பண்ணார்களா அங்கே கோயிலுக்கு. ராஜாக்கள் அந்த புறத்தில் கழித்தவை கொண்டுலே தங்களுக்கு மாளிகை செய்வது என்று ஆச்சாரியர்கள் அருளி செய்வார்கள். தூமணி மாடம். திருவாய்ப்பாடியிலும் ஆண்டாளுக்கு ஒரு மாளிகை உண்டு போலே காணும். மாட மாளிகை சூழ் மதுரைப்பதி நாடிடம் தெருவின் நடுவே வந்துட்டு என்று மதுரையிலும் தனக்கு ஒரு மாளிகை உள்ளதை அருளி செய்தாளன்றோ. சுற்றும் விளக்கரிய மாணிக்கங்களின் ஒளியாலே மாளிகை முழுவதும் பிரகாசிக்க செய்தும் மங்களார்த்தமாக எங்கும் விளக்கெரிகிறபடி வெளியிலே எங்கள் ஹிருதயங்களாகிற விளக்குகள் இருண்டு கிடக்கிறது, உள்ளே கண்டவிடமெங்கும் விளக்கெறிவதே என்கிறார்கள். கிருஷ்ணன் தன்னை தேடி வருவான் என்று காத்து கிடக்கையாலே அவனுடன் உலாவும் இடமெங்கும் படுக்கையும் விளக்குமாக்கி வைத்திருக்கிறாள். மணிக்கதவம் தாழ்திறவாய் என்கிறபடியே நன்கு திறக்க வழியாதவர்கள், நாங்கள் திறக்க வழி தெரியாதவர்கள், உள்ளுள்ள விளக்குகளையும் மற்றவைகளையும் அறிந்தபடி எப்படி நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள் என்றால், தூமணி மாடம் உள்ளுள்ளவை வெளியே தோன்ற குறையில்லை. விளக்கரிய நாங்கள் எங்கள் இருண்டு கிடக்க இங்கு கண்டவிடமெல்லாம் விளக்கெறிவதே என்கிறார்கள். எரிய புறம்புள்ள விளக்குகள் புகையா நிற்க உள்ளுள்ள விளக்கு எரிவதற்கு காரணம் என்ன என்கிறார்கள். தூபம் கமழ, அந்த வாசன புகையான ஒண்ணாதே பரிமளம் வெள்ளமிட சீருன் நவைப்பிகை முகந்து கொண்டு எரியுமாலோ என்கிறபடி விரகதாபத்தால் வாடும் எங்களுக்கு அகிர்புகை அசஹ்யமா இருக்கிறது, பொறுக்க முடியாமல் இருக்கிறது. நீ அதுவே தாரகமாக கண் வளருகிறாய். தூபம் கமழ வளரும் வளரும் பரிமளம் சிறிது குறையில் கண்ணுறங்காது. துயிலணை மேல் கண் வளரும். நம்முடைய நெருப்பு சிலருக்கு படுக்கையாவது.
சென்மலர் வெம்மலர்பள்ளி மென்மலர்பள்ளி வெம்பள்ளியாலோ என்றார் நம்மாழ்வார். துணி துயிலணை, படுத்தவர்களை துயிலப் பண்ணும் படுக்கை. துயிலணை மேல் கண் வளர்வது இருவருக்கான படுக்கையிலே நீ ஒருத்தியாய் கண்ணுறங்குவது எப்படி என்கிறார்கள். இளையபெருமாளைப் போலே உறங்காமைக்கா நாங்கள் உண்டானா போலே உறங்குகைக்கு நீ ஒருத்தி உண்டாவது. இளையபெருமாள் உறங்கியே எங்கேயுமே பார்க்கல கேட்கல. கண் வளரும் பாகவதர்கள் ஆகையாலே தூங்கும் என்று சொல்லாமல் கண் வளரும் என்று கௌரவமாக வார்த்தை சொல்கிறார்கள். நீராடப் போதுவீர் பொற்றாமரை கையம் நீராடப் போனாள் மடக்கிளியை கைகூப்பி வணங்கினாளே என்றென்றாய் இவர்கள் பரிமாற்றம் இருக்கும்படி. பட்டரிடம் சிலர் தொண்டனூர் நம்பி திருவடி சார்ந்தார் என்று சொல்ல, ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு அடிமை செய்து போந்தபடிக்கு திருநாட்டுக்கு நடந்தார் என்று சொல்ல வேண்டாமா என்று பட்டர் அருளி செய்தாராம். படுத்த பையனாகனை பள்ளி கொண்டான் என்று இவள் தகப்பனார் பெரியாழ்வார் பகவான் பள்ளி கொண்ட அழகை அனுபவித்தாற் போலே இவள் துயிலணை மேல் கண் வளரும் என்று பாகவதர்கள் பள்ளி கொண்ட அழகை அனுபவிக்கிறார்கள். கண் வளரும் அபிமத லாபம் அவனாலே ஆன பின்பு நாம் சொல்லுகையாவதென் என்று நினைத்து மார்பிலே கை வைத்து நிம்மதியாய் உறங்குகிறாள் உள்ளிருப்பவள். எல்லா உலகையும் ஈடுபடுத்தும் கிருஷ்ணனை பிறவருக்கும் இவள் கவலையற்று உறங்குவதே என்கிறார்கள் அவர்கள். துவயத்தின் பூர்வகண்டத்தின் பொருளை நினைத்திருப்பவள் இவள். சிவன் நாராயண சரணோ சரணம் பிரபத்யே அதை நினைத்திருக்கிறாள். உத்தரகண்டத்தின் பொருளின் ஊன்றியிருப்பவர்கள் அவர்கள். ஸ்ரீமதே நாராயணாய நமகா. மாமான் மகளே சுவாமினியாகவும் தோழியாகவும் அனுபவித்ததற்கு மேலே விடவண்ணாதபடி உறவை சொல்லி அனுபவிக்கிறார்கள். திருவாய்ப்பாடியிலே ஒரு பிராகிருத சம்பந்தம் நமக்கு உஜ்ஜீவனம் என்றிருக்கிறாள் என்று பெரியவாச்சான் பிள்ளை அருளி செய்தார். மாமான் மகளே பிதரம் மாதரம் தாரான் புத்திரான் பந்தூன் சகீன் குரூன் சர்வ தர்மாச சந்தியஜ சர்வகாமாச சாட்சரான் லோக விக்ராந்தா சரணோ சரணம் தேவரஜம் விவேன என்கிறபடி தாய் தந்தை மனைவி மக்கள் உற்றார் உறவினர் ஆச்சாரியர் மற்ற உபாயங்கள் உபேயங்கள் ஆகிய எல்லாவற்றையும் நன்றாக விட்டு உலகளந்தருடைய உன் திருவடிகளையே சரணமாக அடைகிறேன். ஆழ்வார் சொல்வார், வாடினேன் வாடிய நீர் எம்பிரான் எந்தை என்னுடைய சுற்றம் எனக்கரசு என்னுடைய வாழ்நாள் அம்பினால் அரக்கர் வெறுக்கொள நெருக்கி அவருயிர் செகுத்த எம் அண்ணல் பம்புலாஞ்சோலை மாமதில் தஞ்சை மாமணி கோயிலே வணங்கி நம்பிகாளுய்ய நான் கண்டுகொண்டேன் நாராயணாவென்னும் நாமம் சொல்வார். மேலும் தாயே தந்தை என்றும் தாரமேகலை மக்கள் என்றும் நோயே பற்றொழிந்தேன் என்றும் விடத்தக்கவர்களை சொல்லப்படும் தேகபந்துக்களே வைஷ்ணவராயிருக்கில் விரும்பத்தக்கவராகிறார் என்றும் உணர்த்துகிறாள். கொண்டபண்டில் மக்களுற்றார் சுற்றத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதல்லால் காதல் மற்ற யாதுமில்லை என்று அருளி செய்ய புகுந்த ஆழ்வார் முந்தின பாட்டிலே நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட பெண்டீர் மக்களே என்று சொன்னார். பெரியாழ்வாரும் அவர் திருமகளாரும் நன்மக்களை பெற்று மகிழ்வரே என்று அருளினார்கள். மாமான் என்று ஸ்ரீ மாலாக்காரரை குறிப்பதாக நம் ஆச்சாரியர்கள் நிர்வகிப்பார்கள். மதுராவிலே கம்சனுடைய அரண்மனைக்கு போகும்போது மாலாக்காரர் மாலையை கொடுத்தார். மாலாக்காரர் பெரியாழ்வாரையும் சொல்லுவார். இந்த நாலாயிரப்படியில் ஆய் அருளி செய்தார். இவர்கள் இம்மாதிரி அழைத்தவுடனே வெளியில் இருக்கும் நிற்கக்கூடிய இந்த நாளை இந்த தாழ்பாளை நீங்களே திறந்து கொண்டு புகருங்கோள் என்னும் கருத்து தோன்ற இவள் கிடக்க மணிக்கதவம் தாழ்திறவாய் என்கிறார்கள். அது மாணிக்க கதவாகையாலே அபியாசம் இல்லாத எங்களுக்கு கதவுக்கும் சுவருக்கும் தாளுக்கும் வாசி தெரியாத வித்தியாசம் தெரியல. ஆகையால் நீயே வந்து திறந்து விட வேண்டும் என்று கருத்து. கதவு திறந்திருந்தாலும் ஸ்ரீ வைஷ்ணவர்களை முன்னிட்டு கொண்டல்லது இவர்கள் உட்பார்கள் என்றோ செய்யாதன செய்யோம் என்றார்கள் அல்லவா இவர்கள் தொடக்கத்திலே. வேதம் வல்லார்களை கொண்டு விண்ணோர் பெருமான் திருப்பாதம் பணிந்து அப்படிப்பட்டவர்களல்லா இவர்கள். இவர்கள் இப்படி வாசலிலே தோழுவதைக் கண்டும் நெஞ்சிலே இரக்கமில்லாமல் இருக்கு, உன் சுபாவத்துக்கு சேராது என்று கருத்து தோன்ற இருந்தாள் இவள். தாயார் அதை கண்டு தோழிகள் மாமீர் அவளை எழுப்பீரோ என்கிறார்கள். அவள் மேலுள்ள அன்பு அவன் தாய் வரையிலும் வெள்ளமிடுகிறபடி அடிகள் அடியே நினையும் அடியவர்கள்தம் அடியான் என்றும் தொண்டர் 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 தொண்டன் என்றும் அடியார் அடியார்தம் அடியார் அடியார்தம் அடியார் அடியோங்களே என்றும் அடியார்தம் அடியார்தம் அடியாரையும் கோக்கள் என்றும் சொல்லுகையாய் இவர்கள் ஆழ்வாராதிகள் அப்படி அல்லவா சாதித்தார்கள். தாயாகிற இவளும் மகளுக்கு தன்னை தாசபுதையாக நினைத்திருப்பாள். அன்னையும் அத்தனும் என்று அடியோமுக்கு இறங்கிற்றீர்கள் என்றார் திருமங்கை ஆழ்வார். அடியோமாயிருக்கிற எங்களை தாய் தந்தையரென்று பழியிட்டு போனாள் என்று கருத்து.
இப்படி அருளி செய்த திருமங்கை ஆழ்வாரை வெற்றிமையர் என்றும் எம்பெருமானாரை கோயிலண்ணன் என்றும் அர்ச்சாரூபிணியான ஆண்டாள் அருளி செய்வளே. இதை கேட்ட எங்கள் எம்பெருமானார், நான் அடியேன் இல்லைனோ, என்னை இப்படி அருளி செய்வதே என்று அருளினார் என்றும் ஆய் அருளி செய்வார். இப்படி மகளுடைய புருவ நெறிப்புக்கு வசப்பட்டிருப்பவளாகையாலே அவளும் எழுப்பாமல் கிடக்கிறாள். அதனால் கோபம் கொண்ட இவர்கள் உன் மகள் என்று அழைக்கிறார்கள். மகள் மேலுள்ள அன்பு மாமீர் என்று அழைக்கும்படி தாய் வரையிலும் வெள்ளமிட்டது. அவள் மேலுள்ள கோபம் உன்மகள் என்னும்படி இவள் வரையிலும் பாக்கிற்று. பிராட்டிக்கு பிரணய கோபம் சக்கரவர்த்தி அளவு மேலிட்டு கிடந்தது. 6000 ந மாதுர் ந மாதுர் ந பிதுர் சுத்திர சம்ஸ்மரிஷ்யாமி நவேஸ்மனஹா. அயோத்தியா காண்டம். உமையோ ஒருவேளை வாசலிலே வருந்துபவர்களை கண்டு வைத்தும் இவள் ஐயோ என்னாமையாலே ஊமையாகிவிட்டாளோ, இப்படி இருக்குமோ? ஊமையோ செவிடோ, ஊமையாயிருந்தாலும் கேட்டு வந்து திறக்கலாமே, செவிடாய் விட்டாளோ? அனந்தலோ, இரவெல்லாம் கிருஷ்ணனுக்கு உடல் கொடுத்து இப்போதுதான் இப்பெரும் தூக்கத்திலே அமிழ்ந்திருக்கிறாளோ? ஊமையோ அன்று செவிடோ அனந்தலோ, வாக்கிந்திரியமும் சிரவணேந்திரியமும் மனசும் பகவானிடத்திலேயே ஈடுபட்டு, வாக்கு சொல்கிற திறமை, சிரவணம் கேட்கிற திறமை, மனசு எல்லாம் பகவானிடத்தில் ஈடுபட்டு எங்களை மறந்திருக்கிறாளோ, ஏமப்பட்டாளோ? ஒருவேளை ஊரார் காவலிடாத இன்றும் இவள் மட்டும் காவலிடப்பட்டு விட்டாளோ? பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ? பெருந்துயிலே ஆழும்படி மந்திரவாதம் பண்ணினார் உண்டோ? மையலேந்தி மயக்க உன்முகம் மாய மந்திரந்தான் கொலோ என்று மந்திரத்தால் கட்டுப்பட்டாளோ என்றும் கருத்து. இப்படி இவர்கள் கோபித்து வார்த்தை சொன்னவுடனே நாம் இனிமே வெறுமே இருப்பது தவறு என்று உணர்ந்து திருத்தாயார், நீங்கள் இவருடைய சுபாவத்தை அறியவில்லை போலும், மோகித்து கிடப்பாரை தண்ணீர் தெளித்து விசிறி தெளிவிப்பாரை போல இவளுக்கு தென்றலும் சிறுதுளியும் போன்ற திருநாமங்களை சொல்லுங்களேன் என்றாள். மயக்கமாக கிடந்தா அவர் என்ன பண்ணுவா? ஜலம் தெளிப்பா, விசிறி விசுவா, ஆசுவாசப்படுத்துவார். இவள் அப்படி இருக்கிறாள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்று அந்த வார்த்தைகளை சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். நாங்கள் சொன்ன திருநாமங்களுக்கு ஒரு கணக்கில்லை. மாமாயன் ஆச்சரிய குண சேஷ்டிதங்களாலே அபலைகளான எங்களை எழுதி கொண்டவள் என் மாமாயன் வைகுந்தன் நித்தியசூரிகளுக்கு நிர்வாகனாயிருந்தாலும் இடைச்சியான எங்களுக்கு கட்டவும் அடிக்கவுமாயிருக்கும் மாயாவி. சூட்டு நன்மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீர் ஆட்டியந்தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொழு உண்ணப்போன் திமிரேற்று வன்கூன் கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயிரதம் கொம்பினுக்கே. பரபரத்தில் உபசாரங்கள் பண்ணும்போது தூபம் துர்வதி துர்வ துர்வந்தம் துர்வதம் யஸ்மான் துர்வதீதம் துர்வயம் துர்வாமகா அப்படி தூபம் அப்படி சாம்பிராணி காமிக்கும் போது கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் மறைவாக தெரியும், தெளிவு இல்லாமல் இருக்கும். அந்த புகை அடக்கின உடனே நல்லா தெரியும். இந்த ஸ்ரீமன் நாராயணன் கண்ணபிரானாக தூபம் காமிக்க ஆரம்பித்த உடனே தூபம் அடங்குறதுக்குள்ள அவர் கிருஷ்ணாவதாரம் எடுத்துட்டு வந்து உட்காந்துட்டாரான். அதான் மாயன். தன் சார்பில்லாத தனிப்பெரும் மூர்த்திகன் மாயம் செவ்வே நினைஞ்சால் நினைப்பதால் வெண்ணையுடன் ஈனச் சொல்லே என்றார். மத்துருகடை வெண்ணை களவினில் உரலிடை ஆப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே என்று நம்மாழ்வார். பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து வாக்கு திறங்கள் காட்டிவிட்டு செய்து போன மாயங்களும் சிறந்த நுடுபுக்கு என்ன ஆவியா என்று நெருக்கி உட்கின்ற இச்சிறந்தவான் சுடரே உன்னை என்று கொள் சேர்வதுவே. இப்படி மகா ஞானிகளையும் நெஞ்சுருக பண்ணுபவை என்றோ இவனுடைய ஆச்சரிய குணசேஷ்டிதங்கள். மாமாயன் மாமாயன் அதற்கு தேவனாகர என்னால் நிர்மிக்கப்பட்டதும் முக்குணங்களை உடைவதுமான இந்த என்னுடைய மாயையை தாண்டுதல் அரிதுன்னு அவனே சொல்றான். மாமாயன் என்கிற இடத்திலே இவனுடைய சௌலபியம் பேசப்படுகிறது. எளிமை மாதவன் என்ற இக்குணத்துக்கு குருகுலவாசம் பண்ணினான், அதை சொல்லுகிறது. அத்வேஷமுடையவர்களான ஆயர்களுக்கு முகம் கொடுக்கும் இவன் அன்றியே வித்வேஷிகளான ராட்சசிகளிடம் இரக்கம் காட்டும் அவளன்றோ இவள். சீதா பிராட்டியே அப்போதுதான் அபராதம் செய்தவர்களான ராட்சசிகளை திருவடியிலிருந்து ரட்சித்த உன்னால் ராமகோஷ்டியானது சிறிதாக செய்யப்பட்டது என்று பட்டர் அருளி செய்தார். மாதவன் வைகுண்டன் வைகுண்டேத்து பரேலோகே ஸ்ரீயாசார்த்தம் ஜெகத்பதிகே ஆஸ்தே விற்று அச்சிந்தியாத்மா பக்தேர் பாகவதை சகா. வைகுண்டம் ஆகிற மேலான உலகில் ஜெகத்சுவாமியும் நினைத்தற்கரியவனுமான ஸ்ரீதேவியுடன் கூடியவனுமான பகவான் விஷ்ணு பக்தர்களுடனும் பாகவதர்களுடனும் எழுந்தருளிருக்கிறான் என்று பிரமாண பிரசித்தியை அறிவிப்பது.
என்றென்று இப்படி மேன்மைக்கும் நீர்மைக்கும் இரண்டுக்கும் ஹேதுவான சுயப்பதித்துவத்துக்கும் வாசகமான திருநாமங்கள் எல்லாவற்றையும் சொன்னோம். நாமம் பலவும் நவின்றோம். பெருமோர் ஆயிரம் பிரபலவுடைய எம்பெருமான் எனப்பட்ட நாமங்கள் எல்லாவற்றையும் சொல்லிவிட்டோம். உன்மகள் எழுந்திராத குறையே ஒழிய நாங்கள் சொல்லாத குறையில்லை என்கிறார்கள். நாமம் பலவும் நவின்று ஏலோர் எம்பாவாய் அவளை எழுப்புங்கள் என்று சொல்லுவதாக இப்பாட்டு அமைந்திருக்கிறது. இதிலே எம்பெருமானுடைய பரத்துவத்தையும் எம்பெருமானுடைய எளிமைத்துவத்தையும், பரத்துவம், சௌலபியம், மேன்மை, எளிமை இவையெல்லாம் சொல்லப்படுகிறது. அடுத்ததான பாடல் நோற்று சோர்க்க என்கிற பாடலின் அருமையை மீண்டும் அனுபவிப்போம். கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், சோதிமணி மாடம் தோன்றும் ஊர், நீதியா நல்ல பக்தர் வாழும் ஊர், நான் மறைகள் ஓதும் ஊர், வில்லிபுத்தூர் வேதக்கோன் ஊர், பாதகங்கள் ஈர்க்கும் பரமநடிகாட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ், ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு, மங்களம் கோசலேந்திராய மகனீய குணாப்தியே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபௌமாய மங்களம், பிருந்தாரண்ய நிவாசாய பலராமானுஜாய ச ருக்மிணி பிராணநாதாய பார்த்தசூதாய மங்களம், ஸ்ரீமத்யே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியே கோதாயை நித்தியமங்களம், ஸ்ரீமதே ரமேஜாமாத்து முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத்தே ஸ்ரீ நித்தியமங்களம். காவேரி வர்த்ததாம் காலே காலே வருஷது வாசவாசி ரங்கநாதோ ஜெயது ஸ்ரீரங்க ஸ்ரீசவச்சதாம். அடியேன் சீனிவாசராகவன் ஸ்ரீ ராமானுஜதாசன்.